திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழி. ஆழ்வார் எம்பெருமானுக்கு பரிவில்லாமை பற்றி அஞ்சி பெருமானின் அருளால் உணர்ந்து பயம் தீர்தல். இப்படி ஆரம்பிக்கிறது. விண்ணிலும் மண்ணிலும் வானவர் தானவர் யாவரும் உன்னை உள்ளபடி அறியப் பெறாது எதையோ பிதற்றி ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவி என்னும் தேவிமார் திருமேனியில் சேர்ந்திருக்கப் பெற்றவன் என்றும் சங்கு சக்கர கையவன் என்றும் ஆபத்துக்களை போக்க வல்லவன் என்றும் உன்மேல் பரிவின்றி தன்னலங்கருதியே வணங்குவர். வேத நூல்களைப் பயல பயிலாது எதிர்வந்த படைகளை அஞ்சி ஓட வைக்கும் சக்கரம் முதலிய திவ்யாயுதங்களை ஏந்திய ஈசனுக்கு ஆட்பட்டு இறப்பு பிறப்பு பிணி மூப்பு என்ற இவைகளை மாய்த்தோம். உதவிக்கு ஒருவரையும் கொண்டாரில்லை. தாமேதன் திவ்யாயுதங்களை சுமக்கிறார். திருவடிகளையும் தோள்களையும் திருக்கைகளையும் வருடி விடுவாரும் இல்லை. பெருமானின் பின் சென்று உதவ காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிறு சிசுவாகி உலகம் உண்டு ஆலிலையில் அன்னவசம் செய்யும் பெருமானே, கார் எழில் உன் கோலம் காண விழைந்து அதில் ஆழ்ந்து போயிருக்கும் எனக்கு ஒவ்வொரு நொடியும் ஓர் ஊழி போல் ஊழ்கின்றது. திருக்கோளூரிலும் திருப்புளிங்குடியிலும் நீ துயில் மேவி மகிழ்ந்தது எதனால்? அடியார் அல்லல் தீர்த்த அசதியோ அல்லது நீண்டு தாவி உலகு அளந்த அசதியோ சொல்லாய். எவரையும் பணியாத அமரருடைய பணிவுக்கும் குணங்களுக்கும் இலக்கானவரும் ஆழியும் சங்கமும் ஏந்துமவர் அழகிய நீலமணி போன்றதான வடிவோடு கூட தணியாத நோய்களை தவிர்ப்பதற்காக என் மனம் கொள்ளை போக உலகில் வருவார். வருபவர்களும் போகின்றவர்களும் திருவண் பரிசானத்தில் இருக்கும் என் திருவாழ் மார்வர்க்கு உமது சங்கு சக்கரத்தை உமக்காகச் சுமந்து உம்மோடு திரிதற்கு தயாராக ஓர் அடியானும் இங்கு உளன் என்று சொல்லார். குன்று ஏழ் பார் ஏழ் சூழ்கடல் ஞாலம் முழுவேழும் நின்றே தாவிய நீள்கழல் ஆழி திருமாலே உன் ஏறார் கோல திருந்தடிக்கீழ் நின்றே ஆட்செய்ய நீ என்னை கொண்டு அருள நினைப்பது என்று. திருமாலே நான் முகன் செஞ்சடையான் என்றிவர்கள் எம்பெருமான் தன்மையை அறிகின்றிலர். இது பற்றி பேசி என்ன பயன்? காதல் என் நெஞ்சைக் கலக்கவே உருமா முதல்வா ஊழிப்பிரான் என்னையாளுடைய கருமாமீனியன் என்பன் நான். கரை கண்ட கலக்கமில்லா நல்தவ முனிவர் வானவர் எல்லாம் தொழுவார்கள். ஞானமற்ற நாமும் மாகடல் கடைந்தானை புகழ்பாடிக் களிப்பது கூடுமோ உரையீர். இவ்வாறாக முடிக்கிறார் எட்டாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.